வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. உங்களுக்கு அதனால் ஒரு ஒரு கற்றல் ஒன்று அந்த இடத்துல நடக்கும். நீங்கள் செய்துட்டு வர்றதுக்கும் செய்யாமல் பார்க்குறதுக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம். செய்து பார்த்துட்டு வரும்போது ஒரு கற்றல் நடக்கும். ஒருவேளை நீங்கள் செய்யலையண்டா வீடியோவோடு சேர்ந்து கூட நீங்கள் செய்து கொண்டு வரலாம். வீடியோவுக்கு கொஞ்சம் முன்னுக்கு விடையெடுத்தால் கூட அது கூட உங்களுக்கு சரி என்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. கேத்திர கணித கேள்விகளுக்கு மட்டும் எங்களால் புள்ளித்திட்டம் சொல்ல முடியாது. மற்றபடி கே அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்தந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நீங்கள் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இந்த வீடியோவே உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குண்டா கட்டாயம் என்னுடைய வகுப்பும் பிரியோசனமாக இருக்கும். அதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஏற்படுற ஒருவேளை பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை சூம் கிளாஸ்லையும் போட்டு தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கற்றலுக்கான ஒரு ஒரு மேலதிக வழியாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது வினாவில் ஏ பகுதி தனி கேள்வியாகவும் பி பகுதி இல்லை அதோட சம்பந்தப்பட்ட கேள்வியாகவும் இருக்குது. தொடர்ச்சி தான், ஆனால் அது மடக்கை முன்னுக்கு கன அளவு கொள்ளளவு. ஏ இல்லை முதலா ஏ கேள்வி, ஆரை ஆர் உடையதும் ஆரையின் மூன்று மடங்கு உயரமும் கொண்ட உலோக திண்ம செங்கூம்பகம் ஒன்றை உலோகம் வீணாகாதவாறு உருக்கி ஏ ஆரையும் உயரம் இருபது சென்டிமீட்டரும் உடைய இரு செவ் உருளைகளாக ஆக்கப்படுகின்றது. ஆயின் ஏ இப்படி ஒரு கோவையை ஆக்கும், ஏ பிரதியிட்டு சுருக்கும் போது இந்த மாதிரி வரும் ஆகும் என காட்டுக. சரி, நாங்கள் முதல்ல அந்த தரவை அப்படியே படமாக மாற்றிடுவோம். ஆரை ஏ உடையதும், ஸோ ஒரு ஆரை ஏ உடைய கூம்பு சம்பந்தமாக கடை கதப்படுது. ஆரை ஏ உடையதும் ஆரையின் மூன்று மடங்கு உயரமும் கொண்ட உலோக செங்கூம்பகம் ஒன்றை, கூம்பு ஒன்றை, கூம்பொன்றை, கூம்பகம்ன்றது சதுர அடி செங்கூம்பகத்தை தான் கூம்பகம் என்று சொல்லுவோம். இது வட்டமாக வந்தால் அதை கூம்பு என்று சொல்லுவோம். செங்கூம்பு ஒன்று. அது எப்படிப்பட்டதுண்டா, இங்கே ஆரை ஆர், ஆரை இந்த மூன்று மடங்கு உயரம், ஆரை இந்த மூன்று மடங்கு உயரம் கொண்டதான கூம்பு. ஸோ ஆரை ஆறுன்னு சொன்னால் அப்போ ஆரை இந்த மூன்று மடங்கு உயரம்ன்றது அதுவும் ஆர் சார்பில் சொன்னால் மூன்று ஆர் உயரமுடைய ஒரு செங்கூம்பகம் ஒன்றை உருக்கி உலோகம் எதுவும் வீணாகாதவாறு நாங்கள் உருளைகளாக மாத்திரம், ஒன்றில் ரெண்டு உருளையாக மாத்திரம், ஒரு உருளை தான் நான் கீற போகிறேன்னா உருளைகளாக மாத்திரம்.
ஆனால் அது இந்த ஆரை கொஞ்சம் குறைவாக இருக்கணும். வேண்டாம், உருளையை வந்து கூம்பகத்தை விடவே பெருசு, அதனாடி அது இந்த ஆரை கொஞ்சம் பெருசாக சின்னனாக இருக்கும். உருளைகளாக மாத்திரம் எத்தனை உருளைகள் என்றால் ரெண்டு உருளை. அந்த உருளை இந்த ஆரை உயரம் தொடர்பாக அங்கே தரவு தந்திருந்தது. அதே முருகா போய் பார்த்துருவோம். உருளை இந்த உலோகம் வீணாகாதவாறு ஏ ஆரை உடைய அந்த ஆரை வந்து ஏ ஆரையும் ஏ ஆரை உடைய அதே மாதிரி இருபது சென்டிமீட்டர் உயரமுடைய உயரம் இருபது சென்டிமீட்டர் உடைய உயரம் இருபது சென்டிமீட்டர் உடைய ரெண்டு உருளைகளாக மாத்திரம் தர ரெண்டு ரெண்டு உருளைகளாக நாங்கள் மாத்திரம் இரு செவ் உருளைகளாக ஆக்கப்படுகின்றன. ஏ வந்து இந்த ஒரு கோவையை எடுக்கும். முதல்ல சமன்பாடு உருவாக்கிறோனும். என்ன தொடர்பு? உலோகம் வீணாகல என்றால் கனளவு சமன். ஸோ உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் சமன். உலோகம் வீணாகி இருந்தால் உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருவாக்கப்பட்டதோட வீணாகியதையும் கூட்டும் போது சமனாக இருக்கும். இங்கே உலோகம் வீணாகல என்று சொன்னது. ஆகவே உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவுக்கு சமன். உருக்கப்பட்டது கூம்பு. ஸோ கூம்புந்த கனளவை காண்றதுக்கு கூம்புந்த சூத்திரம் பயன்படுத்தணும். கூம்புந்த சூத்திரம் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருந்தா நல்ல மங்களம் முன்னுக்கு இருக்கும். பொதுவாக பேப்பரில் இருந்தால் இந்த சூத்திரம் தருவாங்க. நீங்கள் பாடமாக்காட்டியும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காக அதை பாடமாக்காமல் போகணுமெண்டு இல்லை, அதை தெரிஞ்சு வச்சு கொண்டு போகிறது நல்லா. இங்கே கூம்புந்த கனளவுக்கும் சூத்திரம் தந்திருக்கு, உருளை இந்த கனளவுக்கும் சூத்திரம் தந்திருக்கு. தெரிஞ்சு வச்சுக்கொண்டுங்க. உருளை இந்த சூத்திரம் தந்தால் ஒன் தேர்ட், உருளை இந்த சூத்திரம் பையார் வர்க்கம் ஏச், அது இந்த ஒன் தேர்ட். ஆகவே மூன்றில் ஒரு பையார் வர்க்கம் ஏச். ஒரு இது சூத்திரத்தை பிரதிரன் மூன்றில் ஒன்று பையார் வர்க்கம் ஏச். இங்கே உருளை இந்த உருவாக்கப்பட்ட திண்மம் உருளை, உருளை இந்த சூத்திரம் பையார் வர்க்கம் ஏச். இங்கே சூத்திரம் பிரதியிட்டிருக்கணும் இல்லையா, இன்னும் பிரதியிட்ட அப்புறம் தான் வெட்டலாம். அது இந்த ரெண்டு மடங்கு என்ன ரெண்டு உருளை பிரதியிடுவோம். மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தான். பைக்கு பதிலாக பிரதியிட தேவையில்லை, ரெண்டு பக்கமும் இருக்கிறதால வெட்டுப்பட போதும். ஆரையின் வர்க்கம் ஆற்று ஆற கூமுந்த ஆற, கூமுந்த ஆறு என்ன ஆர், ஆர் தர ஆர், உயரம் மூன்று ஆர். பைக்கு பதிலாக பை தான். ஆரையின் வர்க்கம் உருளை இந்த ஆற ஏ, ஏ இந்த வர்க்கம் ஏ தர ஏன்னு ரெண்டு தரம் பிரதியிடுவோம். அதே மாதிரி உயரம் இருபது, அது இந்த ரெண்டு மடங்கு. சரி, இப்போ ஒரு சின்ன ஒரு கோவை கிடைச்சிருக்கு, வெட்டுப்படக்கூடியது வெட்டுவோம். சமன்பாடு இந்த ஒரே சைடில் முதல்ல வெட்டுப்படுறதுக்கு இருந்தால் ஒவ்வொரு செட்டுக்குள்ளேயும் தனித்தனியாக வெட்டுப்படுற இருந்தால் வெட்டலாம். ஓம் இங்கே வெட்டுப்பட இருக்கு. எது மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணி மூன்று வெட்டுப்படும், ஒரு முறை ஒரு முறை. இதுக்கு பிறகு கீழே பகுதி எண் மே தொகுதி எண்ணே இல்லை, முழுக்க முழுக்க இந்த பக்கமும் தொகுதி எண்கள் தான், இந்த பக்கம் மேலே தான். ஸோ மே ரெண்டு பக்கமும் சமன்பாட்டில் இருக்கிற எல்லா உறுப்புகள் மொத்தம் ரெண்டு செட் தான் பிள்ளைகள். இவ்வளவும் ஒரு செட், அவ்வளவு இந்தியாவில் இருக்க அவ்வளவும் ஒரு செட். இருக்கிற எல்லா உறுப்புலையும் வெட்டுப்படக்கூடியதை வெட்டணும். பொதுவானதுண்டா ரெண்டு பக்கமும் பை இருக்குது, பையால் ரெண்டு பக்கமும் பிரிக்கிறேன், பை இல்லாமல் போயிடும். வேற வேறு ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் பெருக்கினா ஆர் தர ஆர் தர ஆர் ஆர் கணம். அந்த பக்கம் சுருக்கினா இருபது தர ரெண்டு நாற்பது ஏ தர ஏ ஏ வர்க்கம் நாற்பது ஏ வர்க்கம். எங்களுக்கு ஏயத்தான் எழுவாய் மாற்றம் செய்ய சொல்லியிருக்கு. இதுதான் அந்த எழுவாய் மாற்றம் சூத்திரம் என்ற பாடம் படிச்ச அந்த நோக்கம். ஸோ முதல்ல சமன்பாடை திருப்புறன். திருப்பினா நாற்பது ஏ வர்க்கம் சமன் ஆர் கணம் அப்படின்னு வரும். ஏ வர்க்கம் மட்டும் இருக்கட்டும், நாற்பது அங்கே அனுப்புவோம். நாற்பது அங்கே போனால் பிரிக்கும். ஆர் கணத்தின் கீழ் நாற்பது. இப்போ வர்க்கத்தை அங்கே அனுப்ப போகிறேன். வர்க்கம் அங்கே போகும்போது வர்க்கம் மூலமாக போகும், அதோட ப்ளஸ் ஓர் மைனஸும் வரும். ஆனால் ஆரை வந்து மைனஸில் வராதன்ற நாடி நாங்கள் மைனஸை போடுறதில்லை. இந்த வர்க்க மூலம் அப்படின்றது அரையாம்பல். அங்கே இருக்கிற கணக்கின்படி பார்த்தா வர்க்க மூலம்ன்றது அரையாம்பல். அதுக்கு முன்னுக்கு இந்த வர்க்க மூலம் உள்ளுக்குள்ளே போகுது, ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக போகுது. ஆர் கணத்துக்கும் வர்க்க மூலம் போகுது, அதே மாதிரி நாற்பதுக்கும் வர்க்க மூலம் போகுது. ஏன்னா எங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்க அந்த கோவை வடிவத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு. ஆர்கணம் என்றது பின்ன சுட்டியாக மாறுது. என்னென்னா ஆர் இதை தனியாக ஒரு அந்த அங்கால ஒரு இடத்துல செய்து காட்டிட்டு வரேன்னா ஆர்கணத்தின் வர்க்க மூலம் அப்படின்றது அறியாம்பல் பின்ன சுட்டி. வலுவின் வலு பெருக்கப்படும் போது வலுவின் வலு பெருக்கப்படும் ஆர் இன் மூன்று தர அரை. மூன்று தர அரை என்றால் என்ன செய்யும்? மூன்று மூன்று கீழ் ரெண்டு ரெண்டு வரும். ஆறின் மூன்றின் கீழ் ரெண்டாம் வலு அங்கே கேட்டது அந்த வடிவத்தில் அங்கே கேட்டிருக்கு. ஸோ அதை கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி இங்கே என்ன நடந்திருக்குண்டா, இதுக்குள்ள இது எளிய சேடா மாற்றிருக்கு. வர்க்க மூலம் நாற்பதுக்குள்ள என்ன நிறைவர்க்க எண் இருக்கு? நாலு தர பத்து, நாலு தர பத்து. இந்த நாலு வர்க்க மூலம், அதாவது ஒரு வர்க்க மூலம் நாலு தர வர்க்க மூலம் பத்தண்டு, ரெண்டு பேருக்கும் அந்த வர்க்க மூலம் சொந்தம். வர்க்க மூலம் நாலுக்கு எங்களுக்கு பெருமானம் தெரியும். வர்க்க மூலம் நாலு அந்த பெருமானம் ரெண்டு, வர்க்க மூலம் பத்து ரெண்டு வரும். ஸோ அதைத்தான் பகுதி என்ன போட்டிருக்கு. எல்லாத்தையும் கொண்டு ஒரே சா வச்சு செஞ்சு கொண்டு இருக்கல, அதனால தான் தனித்தனியாக செஞ்சு போட்டு இங்கே வந்து போடுறேன். இப்போ அவர் கேட்ட அந்த வடிவத்தில் விடை எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ அடுத்த கேள்வி அதே கேள்வி இந்த தொடர்ச்சி. இங்கே ஆறுக்கு பதிலாக ஏழு தசம் அஞ்சை போட்டு அங்கால பெருமானம் காணட்டுமாம். ஆறுக்கு பதிலாக ஏழு தசம் அஞ்சை போட போகிறோம். ஸோ இங்கே என்ன பெற போகுது? எங்களுக்கு ஒரு கோவை வரப்போகுது. ஏ சமன் ஆறுக்கு பதிலாக ஏழு தசம் அஞ்சு முழுவதின் மூன்றில் ரெண்டாம் வலு கீழே ரெண்டு தர பத்தின் வர்க்க மூலம். வர்க்க மூலம்ன்றது பிறகு நாங்கள் அறியாம்பலுன்னு பா பார்க்க போகிறோம். மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி நாங்கள் வந்து இதை வந்து சுருக்கணும்னா முதல் மடக்கை உள்ள வரணும்.
மடக்கு எப்படி? இதுதான் உண்மையாக இருக்கிறதுல நல்ல வழி. இது மொத்தம் மூன்று வழி இருக்குது பிள்ளைகள். இதில் இருபுறம் மடக்கி எடுத்து செய்யலாம். பத்து இந்த வலுவில் வச்சே ஒட்டுமொத்த கணக்கையே முடிச்சிடலாம். மடக்கு அட்டவணை தான் பயன்படுத்த போகிறோம், அதுவும் சரி. ஆனால் சரியான ஒரு கொஞ்சம் ஈஸியான வழின்னா இதை ஒரு சமன்பாடு மாதிரி யோசிக்கிறது. சமன்பாடு தானே, இங்கால ஏ இருக்குது. அப்போ இப்போ நாங்கள் இதை தீர்க்கணும், இது எங்களுக்கு பெருமானம் காணணும்னா முதல்ல மடக்கி அட்டவணையை பயன்படுத்த போகிறோம். மடக்கியை உள்ளே கொண்டு வரணும். மடக்கை உள்ளே கொண்டு வரணும்டா இருபுறமும் மடக்கி எடுப்பேன். லாக் ஏ சமன் லாக் இந்த கோவை அப்படியே எழுதத்தான் வேணும். இந்த கோவையை நாங்கள் இந்த கோவையை நாங்கள் திரும்ப எழுதத்தான் வேணும். ரைட்டா? அந்த கோவையை நீங்கள் எழுதத்தான் வேணும். அதை நீங்கள் வந்து கட் பண்ண இயலாது. ஸோ அந்த கோவை நீங்கள் இந்த வரிக்காக உண்மையாக புள்ளி இல்லை தான், அதனாடி கூடுதலான புள்ளிகள் என்ன செய்யுதுன்னா இந்த வரியை எழுதாமலே போயிடுது, அது பிழை. ரைட். மடக்கை விதியை நாங்கள் பயன்படுத்தணும். மடக்கை விதியை நாங்கள் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும்? தனித்தனி மடக்கை பெருமானங்கள் பெருக்கப்பட்டா கூட்டுப்படும், வகுப்பட்டா கழிவிடும். இதில் ரெண்டு பேர் பெருக்கி வகுக்கிறோம். நாங்கள் உண்மையை சொன்னால் இதை கணக்கு ஈஸியாக செய்யறா வர்க்க மூலம் நாற்பதுண்டே வச்சிருந்தா நல்ல, இல்லை வர்க்க மூலத்தை ஒட்டு மொத்தமாக இந்த இடத்துல வச்சு பிரதிக்கிட்டு இருந்தா நல்ல. சரி, நாங்கள் அந்த இடங்கான கொண்டு வந்துட்டோமே, சரி அப்படியே வச்சிருவோம். ரைட். எல்ஜி ஏழு தசம் அஞ்சு முழுவதின் ரெண்டில் மூன்றாம் பலு, மூன்றின் கீழ் ரெண்டாம் பலு சய பிரெக்கெட்டுக்குள்ள என்னண்டா பெருக்கி வர்ற விட கழிவிடுது, இல்லைன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக கழுவி விடணும். எல்ஜி ரெண்டு சக எல்ஜி வர்க்க மூலம் பத்து, வர்க்க மூலம் பத்துன்றதும் அரையாம்பல், பத்தின் அரையாம்பல். இதை கண்டு கழிக்கணும். பாருண்டா, இதில் இடம் கொஞ்சம் காணா போயிட்டு வேறு இடத்துக்கு மாற்றுவோமா? இப்போ என்ன மடக்கை விதி பாவிச்சு முடியலை பிள்ளைகள். அந்த வலுவின் வலு விதியின்படி அந்த வலுக்களும் முன்னுக்கு வரணும், பெருக்கப்படும். அதாவது ஒரு எண்ணு வலு, மடக்கேன்றதே வலு, வலுவுக்கு வலு வேண்டா, வலுவின் வலு பெருக்கப்படும். ஸோ இந்த வலு முன்னுக்கு வந்துடும். மூன்றில் இரண்டு தர எல்ஜி ஏழு தசம் அஞ்சு பிராக்கெட் உடைக்கலாம், உடைக்காமல் விடலாம். நாங்கள் உடைக்காமையே செய்வோம். எல்ஜி ரெண்டு சக இந்த அரையும் முன்னுக்கு வந்துடும். அரை தர எல்ஜி பத்து. மடக்கை பெருமானங்களை காணணும். மடக்கை பெருமானங்கள் இரண்டு பகுதிகளை கொண்டது. முன்னுக்கு சிறப்பியல்பு, அதை நாங்கள் கண்டுபிடிக்கணும். தசமக்கூடுதான் மடக்கை அட்டவணையில் இருக்கும். சிறப்பியல்புன்றது விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது பத்திந்த எத்தனையாம்பலும். இப்போ மூன்றில் ரெண்டுக்கெல்லாம் மடக்கு காண்றதில்லை, யாருக்கு மடக்கு காணணும்? எல்ஜிக்கு ரெண்டு இருக்கிறதுக்கு தான் மடக்கு காணணும். இது இந்த சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கு. இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருந்தால் சிறப்பியல்பு பூஜ்ஜியம். பெருமானம் கண்டு வந்த அப்புறம் எல்ஜி இருக்காது. தசமக்கூடு மூன்று இலக்க எண்ணா கருதணும். ஸோ ஒரு சைவரை சேர்த்து பார்க்கணும். முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்க்கணும். எழுபத்தஞ்சு சைவரில் இவற்றை தசமக்கூடு, அது எழுபத்தஞ்சு சைவர்லாம் இல்லை, ஏழு அஞ்சு சைவர், ஏழு அஞ்சு சைவரில் இவற்றை தசமக்கூடு இருக்கும். நாங்கள் கவனிக்கணும். நாங்கள் மடக்கு அட்டவணையாக நிற்கிறோம். என்ன நாங்கள் நிறைய அட்டவணை படிச்சிட்டோம். உங்களுக்கு தரப்போகிற பேப்பர்லையும் உங்களுக்கு ஒரு மடக்க புத்தகம் தருவாங்க எக்ஸாம் கோலில், அதுவும் நிறைய மடக்கு அட்டவணை இருக்கிறதா இருக்கும். எழுபத்தஞ்சு சைவரில் இருக்கிற தசமக்கூடு எண்பத்தி ஏழு ஐம்பத்தொன்று.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று. சய பிராக்கெட்டுக்குள்ள எல்ஜி ரெண்டு ரெண்டுன்றது ஒரு இலக்கணம், ஒரு இலக்கணுக்கு மடக்கு அட்டவணையில் பெருமானமே இல்லை. குறைஞ்சபட்சம் மூன்று இலக்கண்ணா இருக்கணும். தசங்குத்தி ரெண்டு சைபர் சேர்க்கணும். இருக்க வேண்டிய இடத்துலயே இங்கேயும் தசம் இருக்கிறதால சிறப்பியல்பு பூஜ்ஜியம். தசமக்கூடு மூன்று இலக்கத்தில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். இருபது சைபரில் தசமக்கூடு இருக்கு. இருபது சைபரில் தசமக்கூடு முப்பது பத்து இந்த இருக்கு. இருபது சைபரில் அது ரெண்டுக்கு முப்பது பத்து தான், இருபதுக்கு முப்பது பத்து தான், இருநூறுக்கு முப்பது பத்து தான். அது சிறப்பியல்பு மட்டும்தான் மாறும். முப்பது பத்து. சக அரை தர எல்ஜி பத்து. எல்ஜி பத்து இந்த பெருமானம் எல்லாருக்கும் தெரியும். இதை நாங்கள் இங்கே வரவே தேவையில்லை. எல்ஜி பத்து இந்த பெருமானம் ஒன்று இல்லை, நாங்கள் அங்கே தான் கண்டுபிடிச்சு போட போகிறோம்டா. ஒன்று சிறப்பியல்பு இருக்குது. இது மூன்று இலக்கம் என்ன கருதுனா இங்கே பின்னுக்கு தசம் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் தள்ளி இருக்கு. ஆகவே சிறப்பியல்பு ஒன்று. தசமக்கூடு ஒன்று ரெண்டு மூன்று இலக்கத்தில் பத்து சைவருக்கு என்ன தசமக்கூடுண்டா? முதலாவது ஆள் பூஜ்ஜியம் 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 அந்த ஆள். ஸோ பூஜ்ஜியம் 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 என்ன ஒரு பூஜ்ஜியம் என்ன நாலு பூஜ்ஜியமாக போட்டிருக்கு. நாங்கள் இங்கே எங்களுக்கு நாலு தசமதான என்ன தான் கருதணும், அது அப்படியே இருக்கிறது நல்லா. ரைட். இதில் பெருக்கல் ஃபஸ்ட்டு செய்யணும். இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது. இந்த பெருக்கலும் அதே நேரம் செய்கிற அதே நேரம் இங்கேயும் இருக்கிற பெருக்கலையும் செய்வோம். ப்ரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிற பெருக்கலையும் செய்வோம். ப்ரெக்கெட்டுக்கு வெளியில் இருக்க ப்ரெக்கெட் இருக்குது தான் உண்மையை சொன்னால் இதுதான் ஃபஸ்ட்டு செய்யணும். அதே நேரம் இங்கேயும் செய்யத்தான் வேணும். அதை செஞ்சு போட்டு வர்ற விடையை தான் கழிக்கணும். ஸோ மூன்றில் இரண்டால பெருக்கிறதுக்கு மூன்றால பெருக்கி ரெண்டால வகுப்போம். இல்லை பெருக்கி வகுத்து போட்டும் பெருக்கலாம், பெருக்கி போட்டு வகுப்போம். சைவ தசம் எட்டு ஏழு அஞ்சு ஒன்றை மூன்றால வகுப்போம். மூன்று பதினஞ்சு ஒரு மிச்சம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரெண்டை போட்டு ரெண்டு மிச்சம் இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஆ ஆறு தசம் தசத்துக்கு பின்னால் நாலு தானம் பெறணும், தசம் குத்திருக்கு. இப்போ இதை எடுத்து ரெண்டால வகுக்கணும். ரெண்டால வகுப்போம். ரெண்டால வகுக்கும் போது இது ஒரு முறை ரெண்டு கழிச்சா பூஜ்ஜியம் தசம் தாண்டிக தசம் ஆறில் மூன்று முறை ஆறு கழிச்சா பூஜ்ஜியம் ரெண்டில் ஒரு முறை ரெண்டு கழிச்சா பூஜ்ஜியம் அஞ்சில் ரெண்டு முறை கல் நாலு கழிச்சா ஒரு மு ஒரு முறை இந்த ஒரு மிச்சம் பெற போகுது ஒன்று மிச்சம். அந்த மூன்று ரக்கினமெண்டா மூன்றில் பதிமூன்று பதிமூன்றில் ஆறு முறை. அங்கால நீங்கள் உண்மையாக நாலு தசமதான எண் தானே எங்களுக்கு தேவையாண்டிட்டு ஆறோட நுப்பாட்டிட்டு போயிடலாம். சரியானது அப்படி என்றால் என்ன செய்யணுமெண்டா நீங்கள் அடுத்த தசமதான எண்ணை காணணும். பன்னெண்டு ஒரு மிச்சம் அஞ்சாம் தசமதானம் இறங்கினா பத்து, பத்தில் அஞ்சு முறை. ஸோ நீங்கள் மட்டம் தட்டினா நாலு தசமதானத்துக்கு மட்டம் தட்டினீங்கன்னா இந்த அஞ்சை நிற்கும் போது இதில் ஒன்று கூடும். அஞ்சு தான் என்ற நாடி நீங்கள் கூட்டாமல் விட்டாலும் பிழை இல்லை. இப்போ எட்டு ஒன்பது ரெண்டு வந்திருந்தால் கட்டாயம் நீங்கள் மட்டம் தட்டி இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த அளவத்தையும் சுருக்கு என்ன விட வரும்ன்றதை நாங்கள் அங்கே ரெண்டு ஸ்டெப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த அளவத்தையும் சுருக்கு என்ன விட வரும்? ஒன்று தசம் முப்பத்தொன்று இருபத்தி ஏழுண்டு போட்டிருந்தாலும் சரி, இருபத்தாறுண்டு போட்டிருந்தாலும் சரி. அதே நேரம் இங்கே பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்க வாரன். அதில் ஃபஸ்ட்டு பெருக்கல் அரையால் ஒன்றை பெருக்கினா அரை தான். அரைன்றது சைவதசம் நீங்கள் பிரிச்சிருந்தாலும் சரியா நீங்கள் செய்வீங்க. ஸோ அந்த பெருக்கலை செஞ்சு முடிச்சிடுறேன்னா நான் அதை மனசாலே செய்கிறேன். சைவதசம் அஞ்சு சைபர் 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 ரெண்டு வரும். இப்போ முப்பது பத்தில் இருந்து ஏன் பாரில் வந்தது? ஆ கூட்டல்லானே நான் கழித்தலன்னு யோசிச்சுட்டேன்னா முப்பது பத்தோட பூஜ்ஜியம் தசம் அஞ்சு சைபர் சைபர் சைபரை கூட்டி வர்றபடியே தான் கழிக்கணும். ஸோ சைபர் ஒன்று சைபர் எட்டு சைபர் ஒன்பது பத்து. இதையே நீங்கள் வர்க்கமூலம் நாற்பது நாற்பதுன்று நீங்கள் நேரடியாக வர்க்கமூலம் என்ன வர்க்கமூலம் நாற்பது இந்த பெருமானம் கண்டிருந்தா நேரடியாக இந்த விட தான் வந்திருக்கும். நாற்பது இந்த கண்டு அரையால் பெருக்கும் போது இந்த விட வந்திருக்கும். ஸோ இதன்படி இங்கே இப்படி செஞ்சிட்டோம். அப்போ பிரேக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுன்னு சுருக்கி முடியுது. முப்பத்தொன்று இருபத்தேழு சய பூஜ்ஜியம் தசம் எண்பது பத்து. ஒன்று தசம் முப்பத்தொன்று இருபத்தேழுல இருந்து பூஜ்ஜியம் தசம் எண்பது பத்தை இப்போ கழிக்கணும். கழிச்சா ஏழு ஒன்று ஒன்று எட்டுலேருந்து மூணுலேருந்து எட்டு போகாத கடந்து தான் பதிமூணு, பதிமூணுலேருந்து எட்டு போனால் அஞ்சு, பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் போனால் பூஜ்ஜியம். ஆகவே பூஜ்ஜியம் தசம் அஞ்சு ஒன்று ஒன்று ஏழுண்டு வருது. இது யாருண்டா லாக் ஏ. நம்ம தேடணும். இது முரண்மடக்கை ஆன்டிலாக் அப்படின்னு சொல் பாவிக்காம செய்ய போகிறோம். பட் ஆன்டிலாக் தான். இது யாருடைய மடக்கை அப்படின்னு காண போகிறோம். இது எங்களுடைய செய்கவழி. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிள்ளைகள். நீங்கள் நீங்கள் இதுதான் புது டைம் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்களென்றாலும் புதுசாக வந்த பிள்ளைகள் அப்படி பார்க்க வேண்டி இருக்கலாம். நீங்கள் இதை ரை பண்ணி பாருங்க. இதுவும் கொஞ்சம் ஈஸி. ஆன்டிலாக் என்ற சொல் எழுத போகிறதில்லை, பட் ஆன்டிலாக் இந்த வேலை தான். இது யாருடைய மடக்கை? மடக்கை ரெண்டு பகுதியாக பார்த்துனாங்க. இந்த தசமக்கூடு தான் எங்களுக்கு இலக்கம். எந்தெந்த இலக்கம்? ஐம்பத்தொன்று பதினேழு மடக்கை அட்டவணைக்குள்ள தேடுவேன். ஐம்பத்தொன்று பதினேழு என்ற தரக்கூடிய இலக்கம் என்ன? ஐம்பத்தொன்று. ஐம்பத்தொன்று. இந்த ஐம்பத்தொன்று வந்துட்டுது. இந்த இடக்கு ஐம்பத்தொன்று பத்தொன்பது இருக்குது. நம்ம ஐம்பத்தொன்று பத்தொன்பது எடுக்கலாது, எங்களுக்கு பதினேழு தான் வேணும். ஸோ ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சை தான் கருதணும். ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சை தரக்கூடிய இலக்கம் முப்பத்தி ரெண்டு. அடுத்த இலக்கம் மூன்றாவது இலக்கம், அது முப்பத்தி ரெண்டு இல்லை, அது மூன்று ரெண்டு. மூன்றாவது இலக்கம் நாலு, முப்பத்தி ரெண்டு நாலு. சரி, இப்போ எனக்கு இன்னும் எத்தனை வேணும்? பதினேழு வேணும். ஸோ இன்னும் பன்னெண்டு வேணும். இடை வித்தியாசத்தில் பன்னெண்டு இருக்குண்டா இருக்கு, நல்ல காலம். இல்லையண்டா நாங்கள் கிட்ட இருக்கிறதா தேடணும். ஏன்னா இதோட முடிக்க போகிறோம். பன்னெண்டை தரக்கூடிய அந்த நம்பர் யார் அப்படின்னு பார்த்தா ஒன்பது. சில பிள்ளைகள் அந்த மட்டம் தட்டாமல் இருந்தால் எட்டு வந்திருக்குமா, அதில் ரெண்டும் சரி. ஸோ பெருமானம் என்ன வரப்போகுது?
இந்த இந்த குறித்த நம்பரை குறித்த மடக் தசமக்கூட தரக்கூடிய இலக்கம் முப்பத்தி ரெண்டு நாலு ஒன்பது என்ற இலக்கம் இந்த தசம கூட தரப்போகுது. முப்பத்தி ரெண்டு நாலு ஒன்பது என்ற இலக்கம் இந்த சிறப்பியல்பு பூஜ்ஜியம். ஆகவே தசம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் சிறப்பியல்பு பூஜ்ஜியம் வரும். அதாவது நீ மூன்று தசம் ரெண்டு நாலு ஒன்பதுக்கு மடக்க கண்டா இந்த பெருமானம் பெறும், ஏக்கு மடக்க கண்டாலும் இந்த பெருமானம் பெறுது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு ஏ மூன்று தசம் ரெண்டு நாலு ஒன்பது. கிட்டிய மு முதலாம் தசமதானத்துக்கு கேட்டிருக்கலாம், ரெண்டாவது தசமதானத்துக்கு கேட்டிருக்கலாம். கேள்வி முடிஞ்சு ரெண்டு ஓடிடக்கூடாது. பாருங்க, ஏயின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்திற்கு காண்க. மட்டம் தட்டணும். முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டும் போது அடுத்த இலக்கம் நாலாக இருக்கிறதால அங்கால இருக்க அவ்வளவு நீங்கும். ஸோ ஏ சமன், அதுக்காண்டி அதை வெட்டி காட்டி விட்டுறாங்க. ஆகவே ஏ சமன் மூன்று தசம் ரெண்டு. எல்லாம் இங்கே சென்டிமீட்டர் சம்பந்தப்பட்ட அலகு. ஆகவே இது சென்டிமீட்டர். இதில் ஒரு கேள்வியில் ஒரு இடத்துல சென்டிமீட்டர் வந்தது. ஸோ இவரும் சென்டிமீட்டர். ஆகவே மூன்று தசம் ரெண்டு சென்டிமீட்டர். அங்கே நீங்கள் சமன்பாடு ஒன்றை உருவாக்குவீங்க தானே பிள்ளைகள். சமன்பாடை உருவாக்குறதுக்கு இந்த ரெண்டும் சமன் என்று சொல்கிறதுக்கு ஒரு புள்ளி, சூத்திரத்தில் பிரதிகிறதுக்கு ஒவ்வொரு புள்ளி. ஸோ இந்த வரி நாங்கள் செய்கிறதன் படி பார்த்தா சில இடங்களில் உருளையின் கனளவை கண்டு கூம்புந்த கனளவை கண்டு பிறகு சமப்படுத்தப்படும். நாங்கள் சமன்பாடை ஒரேடியாக செய்கிறோம். ஸோ பிரதியிடலுக்கு ஒரு புள்ளி, சமப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக இந்த வரிக்கு உங்களுக்கு மூன்று புள்ளியும் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அதை சுருக்கி அது இடையில ஒரு வரியில் ஏ வந்து ஏ வர்க்கம் வந்து இந்த வரி எடுத்து அந்த விடையை நாங்கள் கடைசியாக அந்த விடகான சரியான முறையில் கொண்டு சேர்க்கிறோம். இந்த வரி இருக்கும், அதை சரியான முறையில் கொண்டு சேர்க்கிறதுக்கு ஒரு புள்ளியுமா நீங்கள் இந்த பகுதிக்கு நீங்கள் அஞ்சு மார்க்ஸ் போடுங்க. மடக்கை விதி பயன்படுத்துகிற லைனுக்கு தான் புள்ளி. உண்மையாகவே இந்த லைனுக்கு தான் புள்ளி. முதல் முதலாக மடக்கை விதி பயன்படுத்தி அப்புறம் அதை உடைச்செழுதி பிறகு கடைசியாக இந்த லைனுக்கும் வந்து சேர்ந்துருப்பீங்க. இந்த லைனுக்கு தான் உங்களுக்கு அந்த புள்ளி கிடைக்கும். ரைட். மடக்கை பெருமானங்கள் காண்றது மூன்று இடத்துல காண வேண்டியிருக்கு. நீங்கள் ரெண்டு இடத்துல கண்டது சரியாக இருந்தாலே சரி, உங்களுக்கு ரெண்டு புள்ளி கொடுங்க. மூன்று இடத்துல கண்டது சரியாக இருந்தாலும் ரெண்டு புள்ளி தான், சரிதானே? அப்புறம் அதை சுருக்கி அந்த விட இது பதினொன்று அந்த சுருக்கல், அந்த தசம சுருக்கல் சில நேரம் ஐம்பத்தொன்று பதினேழும் வந்திருக்கலாம். இது ஆறு எடுத்திருந்தா ஐம்பத்தொன்று பதினாறும் வந்திருக்கலாம். ஸோ அந்த லைனுக்கு ஒரு புள்ளி. கடைசி விட அண்ணளவாக்கி மட்டம் தட்டி மூன்று தசம் ரெண்டு ரெண்டு எடுத்தால் ஒரு புள்ளி. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை, உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்றதை பதிவிடுவோம்.